Hi friends, welcome to my way of life and style. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய Thengaipal Javvarisi Urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும், வயிறு புண்களையும் சரி செய்யும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை 3 டைம் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி நல்லா ஊறணும். அதுக்கு நான் நல்லா சூடான தண்ணி கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற விட்டுடலாம். நான் இப்போ ஒரு தேங்காவை உடச்சி எடுத்துக்கிறேன். நமக்கு இன்றைக்கி ஒரு அரை மூடி தேங்காய் தேவைப்படும். தேங்காய் கொஞ்சம் எலசான தேங்காயை எடுத்துக்கணும். அப்போ தான் பாலும் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நிறைய பாலும் கிடைக்கும் நமக்கு. நம்ம இப்போ இந்த தேங்காயில் இந்த ஒயிட் பார்ட்டு மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கணும். இந்த ப்ரௌன் பார்ட்டு எடுத்துக்கக்கூடாது. இப்போ தேங்காய் ஃபுல்லாக துருவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு ட்ரையாக இருக்குது. ஜவ்வரிசியும் ஓரளவுக்கு ஊறி இருக்குது. நாம் இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து நல்லா ஒரு டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கூட ஊறணும். அதனால் இதில் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு டைமு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இப்போ தேங்காய் பாலுக்கு தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் வச்சு தேங்காய் பாலெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு எடுக்கலாம். ஆனால் இந்த ஜவ்வரிசி உருண்டைக்கு ஃபஸ்ட்டு பால் எடுத்து யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஃபஸ்ட் பால் மட்டும் தான் எடுக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா செகண்ட் பால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா தேங்காய் அரைக்கும் போது 2லேருந்து 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் பால் ரெடி. இப்போ நம்ம ஜவ்வரிசி உருண்டைக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு நான் கொஞ்சம் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் போட்டுருக்கிற சுகரு, ஏலக்காய், தேங்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசி எடுத்து பார்க்கலாம். ஸ்பூனில் நல்லா கிளறி பார்க்கலாம். நம்மக்கிட்ட தண்ணி எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகிருக்கு. ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஸ்பூனில் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கைவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அப்பப்போ கையில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கையில் கொஞ்சம் தண்ணி வச்சு நனைச்சிக்கிட்டு இந்த உருண்டையை அதில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா பைண்ட் பண்ணிக்கணும். மாவு பத்தலைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா பைண்ட் பண்ணி பால் மாதிரி நல்லா உருட்டிக்கணும். நம்ம இதை இட்லி குக்கரில் வச்சு நம்ம ஸ்டீம் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த நம்ம ஸ்டஃபிங் வெளியே தெரிஞ்சதுன்னா கிராக் விடும், உள்ளே இருக்கிற சுகரெல்லாம் மெல்ட் ஆகி வெளியே வரும். அப்போ இந்த பால்ஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி எடுத்துக்கிறேன். அதில் இட்லி தட்டை வச்சு அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நாம் உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, கையில் ஒட்டலை. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
இதில் தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் பாதாம் முந்திரி சேர்த்து சாப்பிட்றப்போ நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வேல்யூபிளான ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.